தரித்திரருக்கு எது சுவிசேஷம்? உன்னுடைய தரித்திரம் இன்றோடு ஒளிந்து போனது, இன்றோடு ஒளிந்து போனது. இந்த சபையில் இருக்கிற ஜனங்களுக்கு சொல்றேன், ஒருவேளை இன்றைக்கு நீங்க தரித்திரத்தில் இருக்கலாம், ஏழ்மைத்தனத்தில் இருக்கலாம். நான் இன்றைக்கு சொல்லுகிற ஆண்டுடைய சுவிசேஷம் சொல்லுது, உன்னுடைய தரித்திரம் இன்றோடு ஒளிந்து போனது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இனி நீ தரித்திரத்துல வாழ போவது கிடையாது. இனி நீ கையேந்தி வாழ போறது கிடையாது. இனி நீ மனுஷனை நம்பி வாழ போறது கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய நம்பிக்கை நீ கர்த்தர் மேல வை. கர்த்தர் எல்லாவற்றின் மேலேயும் உன்னை உயர்த்துவார். கர்த்தர் மேல உன் நம்பிக்கையை வை. வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான், தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான். சபையில் இருக்கிற ஜனங்கள் ஐஸ்வர்யத்தின் மேல நம்பிக்கை உள்ளவங்களா இருக்கக்கூடாது. சபையில் இருக்கிற ஜனங்கள் கர்த்தர் மேல நம்பிக்கை உள்ளவங்களா இருக்கணும். ரோமர் 1:15 அதைத்தான் சொல்லுது. ரோமர் 1:15, 16, 17 சொல்லுது, விசுவாசிக்கிறவனுக்கு தான் தேவ பலன். நான் தான் அடிக்கடி சொல்றது, இந்த சுவிசேஷம் நாம் பண்ணுகிற பிரசங்கங்கள் இந்த இடத்துல எவ்வளவு பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் அது பலிக்காது, எல்லாருக்கும் அது பலிக்காது. யார் யாரெல்லாம் இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறீங்களோ, யார் யாரெல்லாம் இந்த சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறீங்களோ, இந்த போதனைகளை கவனமா கேட்கிறீங்களோ, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை மாறும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கவனமா கேட்கணும், விசுவாசத்தோட கேட்கணும். இன்னொரு வசனத்தை வாசிப்போம். எபிரேயர் 4வது அதிகாரம் 1 தொடக்கம் 3 வசனங்கள் வரை. எபிரேயர் 4வது அதிகாரம். ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கேதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க, ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவன். ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. எல்லாம் சொல்லுவோமா? கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால், தொடர்ந்து வாசிங்க, பிரயோஜனப்படவில்லை. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. இந்த இடத்துல 5-6 கிழமையா நான் இதை பேசிக்கொண்டே இருக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசத்தோடு கேட்குறீங்களோ தெரியாது. விசுவாசத்தோடு நீங்க கேட்பீங்களா இருந்தா அதி சீக்கிரத்துல நீங்கும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்துல நீங்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஏழ்மைத்தனங்களும் எல்லா வறுமைகளும் கடன் வாங்குகிற நிலைமைகள் அதி சீக்கிரத்துல நீங்கும். யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு கேட்குறீங்களோ, பொறுமையோடு காத்திருக்கிறீங்களோ, நிச்சயமா நீங்க கர்த்தருடைய நன்மைகளை ருசி பார்ப்பீங்க. யார் யாரெல்லாம் அவிசுவாசத்தோடு இருக்கிறீங்களோ ஒரு பலனும் வரப்போறதே கிடையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படிப்பட்ட அதே வாழ்க்கையை தான் நம்ம வாழ போறோம். வாழ்க்கை மாற போறதே கிடையாது.